அதே போல நம்முடைய மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே அதிகம் பேர் படிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு திறமையான கல்வி கிடைக்க வேண்டும், விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும், உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி நம்ம அரசாங்க பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் அதிமுக ஆட்சியிலே கொடுக்கப்பட்டது. 2011 2021 வரைக்கும் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் சுமார் 52,35,000 மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்து சிறந்த கல்வியை நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்காக 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அந்த மாணவர்களை ஒரு திறம்பட மாணவர்களாக அரசு பள்ளியிலே படித்தாலும் அந்த மாணவர்களும் தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக உருவாக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.